Karthigai Deepam சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ப்ரோமோ வெளியாகியிருக்கு. அந்த ஒரு ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை இம்ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ரம்யாவும் வராங்க. ஹாஸ்பிட்டலில் யாரை பார்க்க வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நம்ம ரம்யாவும் அவங்க பின்னாடியே பார்த்திங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ நம்ம கார்த்திகை பார்க்கணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருப்பாங்க போல இருக்குது. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு கார்த்திக்கும் தீபாவும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து பா பார்க்குறாங்க நம்ம ரம்யா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரம்யாவுக்கு செம்மையாக வந்து ஷாக் ஆகுதுங்க. என்னது இது, கார் கார்த்திக் கார்த்திக்கும் தீபாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது தீபாவுடைய ஹஸ்பண்ட் இந்த கார்த்திகா, அப்போது தீபாவுடைய ஹஸ்பண்ட் கார்த்திக்கை தான் நம்ம இவ்வளோ நாளாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோமா, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில் போனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா அப்போ நமக்கு எப்படி தெரியாமல் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் தீபாவுக்கு கால் பண்ணி அம்மா கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தீபா சொல்லுடி அம்மோ அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் தெரியணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அப்போது எவ்வளவோ தடவை நம்ம வந்து மீட் பண்ணியிருக்கோம், ஹஸ்பண்ட் பற்றிலாம் சொல்லியிருக்க, ஸோ ஹஸ்பண்ட் பேர் என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது என் ஹஸ்பண்ட் பேர் கார்த்திக் அப்படின்னு சொல்கிறாங்க தீபாவும். ஓ அப்படியா, சரிடி சரி, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு உனக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க வந்து வச்சிடுறாங்க. அப்போ தான் தெரிய வருது, என் அப்பா வந்து சொன்னப்போ நான் நம்பலை, இப்போ தான் நான் வந்து எனக்கு உண்மையெல்லாம் தெரிய வருது. ஸோ ஆனால் நம்ம கார்த்திக்கு கார்த்திக் வந்துட்டு எதுக்காக நம்ம லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணார், ஸோ அவர் அக்செப்ட் அக்செப்ட் பண்ணாரா இல்லை வேறு யாராவது நமக்குள்ள ஏதாவது வந்து கேம் விளையாடினாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ கார்த்திக் வந்து ரம்யாவுக்கு அக்செப்ட் பண்ண விஷயங்கள் எல்லாம் நம்ம தீபாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும். இல்லை அப்படின்னா கார்த்திக் பற்றி அவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம லைஃப்பில் யார் இப்படி கேம் ஆடினதுன்னு சீக்கிரமே கண்டுபிடிச்சு ஸோ அதை நம்ம கார்த்திக்கும் தீபாவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனை பண்ணி கண்டிப்பாக ஐஸ்வர்யாவுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்பு. ஸோ இந்த ஒரு குட்டி ப்ரோமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.